ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 23. வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் திருவேங்கடமலை திருப்புகழ். ராகம் சாருமதி மற்றும் மோகனம், தாளம் திஸ்ர திரிபுட்டை.
வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழைவார்ந்திடு வேலையும் நீளம் வடுவாங்கிடு வாழ்விழி மாதகர் மலையாளே. வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழைவார்ந்திடு வேலையும் நீளம் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் மலையாளே. வளர்கோங்கிட மாமுகையாகிய சனவாஞ்சையிலே முகமாயி வளமாந்தளி போல் நிறமாகிய வடிவாலே. மாமுகையாகிய சனவாஞ்சையிலே முகமாயை வளமாந்தளி போல் நிறமாகி வடிவாலே. இருள் போன்றிடுவார் குழல் நீழல் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுழ இனிதான் கனிவாயமுதூரர்கள் இருள் போன்றிடுவார் குழல் நீழல் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுழ இனிதான் கனிவாயமுதூரர்கள் பருகாமே. எனதான் தனதானவை போயர் மலமாங்கடு மோக விகாரம் இவை நீங்கிடவே இருதாடின் அருள்வாயே. எனதாந்தனதானவை போயர் மலமாங்கடு மோக விகாரம் இவை நீங்கிடவே இருதாடின் அருள்வாயே. பரிவா பரிசேத்திர சேனை உடனாம் துரியோதன நாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதம் அதிலே. பரிவாம் பரிதேத்திர சேனையும் உடனாம் துரியோதன நாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதம் அதிலே. கன பாண்டவ தேத்தனிலே எழு பரி தூட்டிய சாரதியாகிய கதியோனந்த நேமிய நாம ரகுராம.
கணபாண்டவ தேர்தனிலே எழுபதி தூட்டிய சாரதியாகிய கதிரோகிய நேமிய நாம் ஹரி ரகுராம. இறை நீண்டிரை பாடியும் பாலி நெடிதோங்குமராமரமேரும் விஷமாம் சிரராவணனார் முடியாக. இறை நீண்டிரை வாலியும் பாலியும் நெடுதோங்குமராமரமேழோடு விஷமாம் சிரராவணனார் முடி பொடியாக. சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே. சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே. எனதான் தனதான் அவை போயல் மலமாங்கடு மோகம் விகாரம் இவை நீங்கிடவே இரு தாளில் அருள்வாயே. எனதான் தனதான் அவை போயர மலமாங்கடு மோக விகாரம் இவை நீங்கிடவே இரு தாளில் அருள்வாயே. சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே. சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கட மாமலை மேவிய பெருமாளே.
பாடல் எண் 23. வரி சேர்ந்திடு சேல் திருவேங்கட திருப்புகழ். வரி சேர்ந்திடு சேல் கயலோ எனும் உழைவார்ந்திடு வேலையும் நீலமும் வடுவாங்கிடு வாழ்விழி மாதர்கள் வலையாலே வளர்கோங்கிள மாமுகையாகிய தன வாஞ்சையிலே முக மாயையில் வளமாந்தளிர் போல் நிறமாகிய வடிவாலே இருள் போன்றிடுவார் குழல் நீழலில் மயல் சேர்ந்திடு பாயலின் மீதுர இனிதாம் கனிவாய் அமுதூறல்கள் பருகாமே. பொதுமகளிர் மேல் ஆசை கொள்ளாமல் எனதாந்தன தான் அவை போயற மலமாம் கடுமோக விகாரமும் இவை நீங்கிடவே இரு தாளினை அருள்வாயே.
எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக, காமம் வெகுளி மயக்கம் என்னும் மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோக சேஷ்டைகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே. கரி வாம்பரி தேர்திரள் சேனையும் உடனாம் துரியோதனாதிகள் களமாண்டிடவே ஒரு பாரதமதிலேகி. யானை வாவும் குதிரை தாவும் குதிரை தேர் திரண்ட சேனை இவைகளை கொண்டவனாம் துரியோதனன் முதலானோர் போர்க்களத்திலே இறந்து போகுமாறு ஒரு பாரத யுத்தத்தில் உலகை அழிப்பதில் பார் ஹதம் அதில், அதாவது பூபாரம் குறைப்பதிலே ஈடுபட்டு கன பாண்டவர் தேர்தனிலே எழு பரிதூண்டிய சாரதியாகிய கதிர் ஓங்கிய நேமியனாம் ஹரி ரகுராமன். பெருமை வாய்ந்த பாண்டவர் தேரில் அர்ஜுனனுடைய தேரில் பூட்டிய 7 குதிரைகளை தூண்டி செலுத்திய சாரதி ஒளிவீசும் சக்கரத்தை உடைய ஹரி ரகுராமர் திரைநீள் திரை வாரியும் வாலியும் நெடிதோங்கு மராமரம் ஏழொடு திசமாம் சிற ராவணனார் முடி பொடியாக. அலை நீண்டதாக ஒலிக்கும் கடல், வாலி என்னும் குரங்கரசு, நீண்டு ஓங்கி நின்ற மராமரங்கள் 7 இவைகள் மீதும் 10 தலைகளைக் கொண்ட ராவணனாருடைய முடி பொடியாகும்படியும் சிலை வாங்கிய நாரணனார் மருமகனாம் குகனே பொழில் சூழ்தரு திருவேங்கடமாமலை மேவிய பெருமாளே. வில்லை வளைத்த நாரணனாராகிய திருமாலின் மருமகனாம் குகனே, சோலைகள் சூழ்ந்துள்ள திருவேங்கடமாமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே, எனது தனது என்னும் ஆசைகளானவை என்னை விட்டு விலகி அற்றுப்போக மும்மலங்கள் தோன்றுகின்ற கடிய மோகசேஷ்டிகள் ஆகிய இவை நீங்கிடவே உனது இரண்டு தாள்களை அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.